பாபர் பள்ளிவாசலை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்டினார்கள் என்று இப்போது வரலாறு பேசுகிறது. பாபரின் இடத்தில்தான் ராமர் கோயில் இருக்கிறது என்று இன்னும் வரலாறு பேசும். எத்தனை சோகங்கள் மனதில் கொண்டிருந்தாலும், எங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று பொறுமை காத்தாலும், மற்ற இந்து சகோதரர்களுக்காக நாங்கள் வாய்மூடி மௌனமாக இன்று நின்று கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் இந்துத்துவவாதிகள் தொடர்ந்து மற்றவர்களுக்கு தொல்லை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ராமர் கோவிலின் திறப்பு விழாவை மையமாக வைத்து மத்திய பிரதேசத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் சங்கிகள் காவி நிற கொடியை ஏற்றியிருக்கின்றார்கள். இன்னும் Karnataka shivamogga வில் புர்கா அணிந்த பெண்ணை சுற்றி ஜெய் ஸ்ரீராம் என்று சிலர் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு அந்த பெண், உங்களுக்கு மானம் மரியாதை எதுவுமே கிடையாதா? மோடி மோடி என்று சொல்வதற்கு பதிலாக நம்முடைய நாட்டின் நிலைமையை எண்ணி பாருங்கள் என்று சொன்னவுடன் மீண்டும் அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆத்திரம் தாங்க முடியாமல் அந்த பெண்ணும் அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக கூறியிருக்கின்றார். மக்களின் பொறுமையை எந்த அளவிற்கு இவர்கள் தூண்டுகிறார்கள் என்பதை பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். இந்த வீடியோவை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் லிங்க் மூலமாக சென்று அந்த குரூப்பில் பார்வையிட்டுக் கொள்ளுங்கள்.